மனிதர்களுக்கு இந்த பிரபஞ்சம் ஏதோ ஒரு விஷயத்த அழுத்தமாக சொல்ல வராங்க. ஆனால் எல்லாரும் பார்க்குறோம், எல்லாத்துக்கும் தெரியுது. ஆனால் யாரும் கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காந்து காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறீங்க. விருப்பம் இல்லை. ஏன்னா நமக்கு நம்ம பிரச்சனை தான் பெரும் பிரச்சனை. கொஞ்சம் கவனிச்சிங்களா? முந்திலாம் எப்பயாவது ஒரு நாள் தான் கொலை நடக்கும், இறப்பு நடக்கும், ஆக்சிடென்ட் நடக்கும். ஆனால் இப்போ டெய்லி நடக்குதுங்க. மேலே பறந்தா வெடிக்குது, தண்ணியில் போனால் முழுகுது, குத்திட்டாங்க, கொலை பண்ணிட்டாங்க, வெட்டிட்டாங்க, கெடுத்துட்டாங்க. டெய்லி நடக்கிற ஒரு விஷயம் அடுத்தது நொடிக்கு நொடி நடக்கலாம். நான் பெருசு நீ பெருசுன்னு சொல்கிறதுக்கு இங்கே ஒன்றுமே கிடையாது. உயிர்னு வந்துருச்சுன்னா எல்லாமே சமம் தான். இறந்தா அதே அரடி குழி, அதே மண்ணு தான். பணத்தை வச்சுக்கிட்டு பிடிச்ச பொருள் வாங்கலாம், உயிரை வாங்க முடியாது. ஏதாவது ஒன்று நடக்கணும்னு இருந்தால் நடந்து தான் ஆக வேண்டும். யார் நமக்கு என்ன கெடுதல் செஞ்சாலும் நல்லா இருக்கட்டும்னு சொல்லுங்க.